மர்மம் என்ன நவரசமும் முகத்தில் நவரசமும் மலர்ந்திருக்கும் முகத்தில் நவரசமும் செக்க சிவந்திருக்கும் இதழில் கனிரசமும் மலர்ந்திருக்கும் முகத்தில் நவரசமும் செக்க சிவந்திருக்கும் இதழில் கனிரசமும் கண்டு மறைந்திருந்தே பார்க்கும் மர்மம் என்ன? எங்கிருந்தாலும் உன்னை நான் அறிவேன், உன்னை என்னை எல்லால் வேறு யார் அறிவார்? எங்கிருந்தாலும் உன்னை நான் அறிவேன், உன்னை என்னை எல்லால் வேறு யார் அறிவார்? பாவையன் பதம் காண நாணமா, பாவையன் பதம் காண நாணமா, உந்தன் பாட்டுக்கு நான் ஆட வேண்டாமா, உந்தன் பாட்டுக்கு நான் ஆட வேண்டாமா? மாலவா வேலவா நாயகா சண்முகா, மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன? நாதத்திலே தலைவன் குழல் கேட்டேன், அந்த நாணத்திலே என்னை நான் மறந்தேன்.
நாதத்திலே தலைவன் குழல் கேட்டேன், அந்த நாணத்திலே என்னை நான் மறந்தேன். மோகத்திலே என்னை மூழ்க வைத்து, மோகத்திலே என்னை மூழ்க வைத்து, ஒரு ஓரத்திலே நின்ற கள்வனை போல், ஒரு ஓரத்திலே நின்ற கள்வனை போல், மாலவா வேலவா மாயவா சண்முகா மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன? மானாட மலராட மதியாட நதியாட மங்கை இவள் நடனமாட, வானாட மண்ணாட கொடியாட இடையாட வஞ்சி இவள் கைகளாட, சுவையோடு நான் ஆட என்னை நாடி இது வேளை விரைவினில் துணையாக ஓடி வருவாய். தூயனே மாலவா மாயனே வேலவா எனையாளும் சண்முகாவா, மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன? அழகர் மலையழகா இந்த சிலையழகா என்று மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன?
சென்னையிலேருந்து வந்து என்ன பேச போகிறாங்க? நாங்கள் ஆடின டான்ஸை விடவா? ஆ? இந்த பெண்கள் மத்தியிலையும் ரெண்டு ஆண்களும் ரொம்ப பிரமாதமான ஒரு டான்ஸ் ஆடிட்டு போயிருக்காங்க. அவங்கள விட நீங்கள் என்ன மேடம் பேசிட போகிறீங்க? ஏற்கனவே இங்கே கமிஷனர் பேசியிருக்காங்க. ரொம்ப அழகாக ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக என்ன உங்களுக்கு தேவையோ அதை அவங்க சொல்லிட்டு உட்காந்துட்டாங்க. பேராசிரியர் திரு கணேசன் அவர்கள் ஒரு பெரிய வரலாறையே உங்களுக்கு சொல்லிக் கொடுத்து போயிட்டாங்க. அடுத்து வந்த ரவிச்சந்திரன் சார் வந்து கவிதையாலேயே உங்களுக்கு பல விஷயங்களை சொல்லியிருக்காங்க. நீங்கள் என்ன மேடம் சொல்லிட போறீங்க? அப்படிதானே? அப்படிதானே? இந்த மேடையை அலங்கரித்து கொண்டு பணிவான வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்ளுகின்றேன். அற்புதமான மேடை இது. உலக மகளிர் தினம், உழைக்கும் மகளிர் தினம். மகளிர் தினம் என்று சொல்லுவதை விட உழைக்கும் பெண்களினுடைய தினம் என்று சொல்லுவதுதான் சால பொருந்தும். உழைப்பு அப்படிங்கிறது சாதாரண ஒரு விஷயம் இல்லை. நீங்கள் எல்லாருமே ஏதோ ஒரு வேலை செஞ்சு ஒரு இருபதாயிரத்துலேருந்து ஒரு லட்சம் வரையில் நீங்கள் சேர்த்துருக்கிறீங்கன்னு சொன்னால் ஒவ்வொருத்தரும் கை தட்டிக்கங்க முதல்ல.
இது ஒருத்தரை ஒருத்தர் ஆதரிக்கிற ஒரு விஷயம். நான் வளர்வது என்னுடைய தோழிக்கு பிடிக்கணும், என் தோழி வளர்வது எனக்கு பிடிக்கணும். ஒருவர் மற்றொருவரை கை தூக்கி விடணும். இடுக்கண் வருங்கால் நகுக. தொல்லை வந்திருக்கு, துன்பம் வந்திருக்கு அப்படின்னா அதை எப்படி சிரித்து ஆத்தணும். அது யாருக்கு தெரியும் நல்லா? ஆண்களை விட பெண்களுக்கு ரொம்ப நல்லா தெரியும். தெரியுமா தெரியாதா? தெரியுமா தெரியாது? ரொம்ப அழகாக சிலர் வெள்ளை உடையில் இருக்கிறீங்க. வெள்ளை கலர் தூய்மையான நிறத்துக்கு அடையாளம். என்ன மாதிரி ஒரு பியூரிஃபைடு லேடி நீங்கள் பார்க்க முடியாது. ஐஎம் என்ன சொல்கிறாங்க? ஐஎம் சொல்லுங்க. ஒரு அற்புதமான மனசு வந்து வெள்ளந்தியாக இருக்கிற ஒரு பண்பு இருக்கிறவங்க தான் they prefer only white colours. They can absorb all the things. எல்லாத்தையும் அந்த வெள்ளை கலர் இழுத்துக்கும். வெள்ளைக்கு இருக்கிற ஒரு பண்பு என்ன அப்படின்னா, இனி எந்த கலரை கொடுத்தாலும் அது வாங்கிக்கும். என்ன மேடம் நீங்கள் வெள்ளையில் இருக்கிறவங்கள மட்டும் பேசுகிறீங்க, நாங்கள் மஞ்சள் அங்கே உட்காந்துருக்குறோம். மஞ்சள் காதலுக்கு உரிய ஒரு கலர் அது. என்னால் தான் எல்லாரையும் காதலிக்க முடியும், ஆதலினால் நான் காதல் செய்வேன். ஒரு புரட்சி மஞ்சளில் வந்து ஒரு புரட்சி. ரோஸ் கொடுக்குறாங்கன்னா காதல்னு நீங்கள் சொல்லக்கூடாது. மஞ்சள் ரோஸ் கொடுக்கறதுல தான் பெரிய விஷயமே இருக்குது. அது புரட்சியினுடைய அடையாளம். சிவப்பு எப்படி ஒரு போராட்டத்தினுடைய உச்சக்கட்டமாக இருந்து ஒரு வெற்றியை கொடுக்கிறதோ அதை போல மஞ்சள் ஒரு புரட்சிக்கான ஒரு அடையாளமாக பார்க்குறோம். இந்த பக்கம் ஊதால உட்காந்துட்டு இப்படியே முறைக்கிறாங்க என்ன, என்னடா இவங்க சொல்ல போகிறாங்க தெரியலையே. ஊதா கலருக்கு என்ன, ஊதா ரிப்பன் தான் உங்களுக்கு ஞாபகம் வரும். யார் நடிகர்? சிவகார்த்திகேயன். சிவகார்த்திகேயன் தான் உங்களுக்கு ஞாபகம் வரும். அல்ல, ஊதா கலர் மிகச்சிறந்த மன அமைதிக்கான விடுதலைக்கான ஒரு குரல். புத்தருக்கு கடைசியில் கிடைச்ச காட்சி நீலம். நீலம் என்பது விடுதலை. விட்டு விடுதலையாகி நிற்பாய் இந்த சிட்டுக்குருவியை போல அப்படின்னு பாரதி பாடுவான். எனக்கு நிறைய துன்பங்கள் தான், என் புருஷன் என்னை அடிப்பான் தான், ஆனாலும் அவன் வாங்கிட்டு வந்து கொடுக்குறான் அந்த மல்லிப்பூ இருக்கு பாருங்க, ஆடாடாடாடாடா, அதில் நான் மயங்கி போயிடுவேன். என் புருஷன் தானே போகிறான், தண்ணி அடித்தா என்ன, அவன் வெண்ணி அடித்தா என்ன, என் புருஷன் எனக்கு மட்டும்தான். அது எப்போ வரும் தெரியுமா? இந்த சுதந்திர உணர்வு உங்ககிட்ட இருக்கும்போது தான் வரும். ஏன்னா நீ எல்லாத்துக்கும் தயாராக இருக்கிற அப்படின்னு அர்த்தம்.
நான் இதையெல்லாம் கடந்து வந்துட்டேன். புத்தருக்கு எப்ப ஞானம் கிடைச்சது? அவரை மாதிரி நீங்க வந்து ஒரு மனிதரை பார்க்க முடியாது. பெண்களுக்கும் புத்தருக்கும் நிறைய சம்பந்தம் இருக்கு. ஏன் பெண்களுக்கும் புத்தருக்கும் நிறைய சம்பந்தம் இருக்கு அப்படின்னு சொன்னா, எல்லா இடத்துலையும் ஆண்களினுடைய, இங்க இருக்கிற ஆண்கள் சகோதரர்களும் கோச்சிக்கூடாது, நான் வந்து நீங்க இல்லாம பெண் விடுதலை பேச முடியாது. நீங்க தான் அத்தாரிட்டி. நீங்க அப்படி வழி விட்டீங்கன்னா தான் அவங்க அப்படி வெளியில போக முடியும். இல்லைன்னா இவ்வளோ அழகா ட்ரெஸ் பண்ணிட்டு வந்து உட்கார முடியுமா? நாங்கள் கூட ரொம்ப சாதாரணமாக வந்திருக்கோம், நானும் மேடமும். எங்களுக்கு வந்து உடை, என்னை பொறுத்தவரையில் உடை ஒரு பெரிய விஷயம் இல்லை. நான் எந்த மேடைக்கு போனாலும் ரொம்ப சிம்பிளாக போயிட்டு வந்துடுவேன். கிருஷ்ணம்மாள் ஜெகநாதன் அப்படின்னு ஒரு அம்மா, வயதில் இன்னைக்கு தொண்ணூறு வயசு அவங்களுக்கு. கிட்டத்தட்ட ரெண்டு ஏக்கர் நிலம் ஒரு குடும்பத்துக்கு, ரெண்டு ஏக்கர் நிலம். அவங்க கிட்டத்தட்ட ஒரு நாற்பது ஐம்பது வருடமாக தமிழ்நாட்டில் யாருக்கெல்லாம் நிலம் இல்லையோ அவர்களுக்காக போராடி ரெண்டு ஏக்கர் நிலத்தை அரசாங்கத்திட்டேருந்து வாங்கி கொடுத்து ஒரு அமைதியான புரட்சியாளராக அவங்க வந்து இருக்காங்க. அவங்க ஸ்வீடனுக்கு போனாங்க அவார்டு வாங்க. ஸ்வீடனுக்கு அவார்டு வாங்க போகும்போது எப்படி இருக்கும் வெளிநாட்டுக்கு போவையில் நல்லா அழகாக போகலாம்ல. ஆ இந்த ஒரே ஒரு உடை, நீங்கள் நம்பினா நமக்கு நம்பாட்டி போங்க. கட்டின உடையோட ஃப்ளைட்டில் ஏறினாங்க, அங்கே போனாங்க. ராஜ மரியாதையோடு எங்களை புருஷோத்தமன் சார் வந்து டிக்கெட்டை புக் பண்ணி இந்த ட்ரெயினை ஃபாலோ பண்ணி இந்த ஒரு பவுன் கொடுக்குறீங்க உழைக்கும் மகளிர் தினத்தில், ஒரு பவுன் எனக்கு பத்தாது, எனக்கு ஒரு மூணு பவுனுக்கு நெக்லஸ் வாங்கி கொடுன்னு கேட்பீங்க. பணம் கொடுத்தா ஒரு பத்தாயிரம் கொடுத்தா இந்த பத்தாயிரத்தை வச்சுட்டு எத்தனை நாளைக்கு நான் குப்பை கொட்டுறதுன்னு கேட்பீங்க. ஆனால் வயிறு, வயிற்றுக்கு சோறிட வேண்டும் எங்கு வாழும் மனிதருக்கு எல்லாம் அப்படின்னு பாரதியார் பாடுறார். சோறு மட்டும்தான் போதும்னு சொல்லுவோம். அதே போல ரொம்ப அழகா இந்த மகிழா இந்த சங்கம் இருபத்தைந்து ஆண்டுகள், நான் சேர்த்தே சொல்றேன், நீங்க நிஜமாவே அடுத்த வருஷம் ரொம்ப பிரம்மாண்டமா இதை கொண்டாடுவீங்க. ஒவ்வொருத்தரும் உங்களுடைய டார்கெட் ஒரு லட்சம் ரூபாய் நீங்க சேர்க்கணும். உங்களுக்கு வந்து அப்படி ஒரு லட்சம் ரூபாய் சேர்ப்பதற்கு ஏதாவது ஐடியாஸ் வேணும் அப்படின்னா என்ன கேளுங்க. கவர்மெண்ட்லேருந்து எப்படி பணம் வாங்குறது நான் சொல்லித்தரேன். இன்னொரு கூட்டம் என்னை கூப்பிடுங்க, ஒரு ஒர்க் ஷாப் மாதிரி போடுங்க, நான் வந்து பேசி சொல்லித்தரேன். நீங்களே ஒரு லட்சம் என்ன ஒரு கோடி ரூபாய் கூட அரசாங்கத்திடமிருந்து நீங்கள் உதவித்தொகை பெற முடியும். உங்களுக்கு கீழே ஒரு இருபது பேருக்கு வேலை கொடுக்க முடியும். நீங்கள் ஒரு பெரிய லீடராக உருவாக முடியும். இங்கே உட்கார்ந்துருக்கிறார் மிஸ்டர் ராமச்சந்திரன் ரவிச்சந்திரன், பேரை மாற்றி சொல்ற ரவிச்சந்திர ராஜ், ஒரு சாட்சி.
எட்டு மணி நேரத்துக்கு குறைத்து சட்டம் இயற்றினார் டாக்டர் அம்பேத்கர். அந்த சட்டத்தினுடைய விளைவை தான் நாங்கள்லாம் அனுபவிச்சோம். ஒரு ஃபுல் பிளெட்ஜ்டு ப்ரொஃபஸராக ஒரு கல்லூரியில் எட்டு மணி நேரம் வேலையோடு நாங்கள் வெளியில் வர முடியும், கிளைம் பண்ண முடியும், இதுக்கு மேலே நான் வேலை பார்க்க மாட்டேன்னு சொல்ல முடியும். ஆனால் நானும் அப்படி இல்லை, ரெண்டு காலேஜ் வேலையும் பார்த்தேன். வேலை பார்க்கறனால நம்ம ஒன்று சமூகம் அப்படி இருக்கானா இல்லை, புரிஞ்சுக்கிட்டு.
Uh, dignitaries on the dais. Uh, first of all, thank you, Srimati Harriet Purushottam and Mahila Milan, for uh, giving me this opportunity. நான் ஒவ்வொரு வாட்டியும் கேஜிஎஃப் வரப்போ it's a nostal nostalgic feeling. அப்படின்னா ரொம்ப ஒரு மாதிரி சந்தோஷமாக எந்த ஊருக்கு போகிறதுனால, ஏன்னா நம்ம ஊர் இல்லையா? அண்ட் உங்களெல்லாம் பார்க்குறப்போ இன்னும் சந்தோஷமாக இருக்குது. You all look so beautiful today. இப்போ நான் முன்னாடி பேசினவங்க சொன்னாங்க, நம்மளுக்கு விமன்ஸ் டே ஏன் செலிப்ரேட் பண்ணுறோம், அது ஹிஸ்ட்ரி எல்லாம். Yes, there was a time when you know நம்மளுக்கு வீட்டை விட்டு வெளியே வர்றதே வாஸ் அ டேபு. அப்படின்னா நம்மளுக்கு அந்த உரிமை இருக்குல்ல. So now we have moved very far ahead. Like நம்மளுக்கு ஃபைனான்ஷியல் இண்டிபெண்டன்ஸ் இருக்குது, பொலிட்டிக்கல் இண்டிபெண்டன்ஸ் இருக்குது. அப்படின்னா உங்களுக்கு ஓட்டிங் ரைட்ஸ் இருக்குது. There was a time when we did not have, women did not have a voting rights, and uh, we have uh, social freedom. இப்போ எல்லா ஃப்ரீடமும் இருக்குது. So at this point, at most important according to me அப்படின்னா, first take care of your health. Health is very important. Responsibilities எல்லாம் எப்போ ஃபுல்ஃபில் பண்ணுவோன்னா, when you are healthy. நீங்களே ஹெல்த்தியாக இல்லைன்னா உங்கள் ஃபேமிலி என்ன பார்த்துப்பீங்க? What can you do for others? So take care of your health. நல்லா டைம் சாப்பிடுங்க, எக்ஸசைஸ் பண்ணுங்க. Keep yourself fit both physically and mentally. Mental health is also very important. ஒரு ப்ராவர்ப் இருக்குது இங்கிலீஷில், only a filled cup can fill another cup, other empty cup cannot fill other cups. So நீங்களே இன்கம்ப்ளீட்டாக இருந்தீங்கன்னா நம்மளால் எதுவுமே பண்ண முடியாது. So take care of yourself. And at this moment நம்மளுக்கு நான் ரொம்ப போர் அடிக்க மாட்டேன். So let me make it very short and crisp. விமெனுக்கு especially இங்கே இருக்கிறவங்க எல்லாருக்கும், நம்ம கேஜிஎஃப் லேடி என்ட்ரிஸ் லேடிஸ்க்கு, ஐ மீன் கேஜிஎஃப் விமெனுக்கு financial independence is very very important. எப்படியாவது நீங்கள் ஒரு ஏர்ன் பண்ணுறதுக்கு ஒரு ஆப்ஷன் வச்சுக்கோங்க. ஒரு வேலைக்கே போகணும்னு இல்லை. You might be good in some skills. இப்போ நான் சின்னவளாக இருக்கிறப்ப எங்கள் பாட்டி வீடு மாரிக்குப்பம்ல இருந்துச்சு. அப்போ அவங்க இது மேட்ச் ஸ்டிக்ஸ் எல்லாம் அடுக்குவாங்க பாட்டி. மேட்ச் ஸ்டிக் அடுக்கிறது, பட்டை உரிக்கிறதெல்லாம் பார்த்துருக்கேன். ஸோ ஏதாவது ஒன்று, இப்போ லோக்கலி உங்களுக்கு எந்த ஆப்ஷன் அவைலபிள் இருக்கோ அது வேறு ஒரு வேலைன்னு வச்சுக்கோங்க. Don't waste your time. And Milan for this wonderful opportunity. I wish you all a happy Women's Day and a great success and a happy life. Thank you.
மேடையில் அமர்ந்திருக்கின்ற ஒவ்வொருவரையும் நான் வாழ்த்தி வரவேற்கின்றேன். வெள்ளி விழாவை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கின்ற மகிழா மிலனுக்கு என்னுடைய பெரிதான வாழ்த்துதலை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இருபத்தி நான்கு ஆண்டுகள் என்பது மிக சாதாரணமான காரியம் அல்ல. ஒருவேளை சிறு குழுவாக நீங்கள் துவங்கியிருப்பீர்கள். இன்றைக்கு ஒரு கடலை போல் உங்களுடைய காட்சி இங்கே நாங்கள் காண்கின்றோம். ஒவ்வொரு அலைகள் அடைக்கும் அடிக்கும் பொழுது ஒரு புதிய புதிய சகாப்தத்தை நீங்கள் உருவாக்கி கொண்டு வருகின்றீர்கள், புதிய வரலாற்று. ஆகையால் தொடர்ந்து உங்களுடைய ஒவ்வொரு முயற்சிகளிலும் நிச்சயமாக உங்களுடைய தலைமைத்துவம் வளரும், உங்களுடைய சிறப்பான தாளந்துகள் வரும் வளரும், உங்களுடைய குடும்பங்கள் சிறப்பாக வளர்ந்து வருவார்கள் என்கின்ற விசுவாசம் என்கின்ற அடிப்படை நோக்கம் நிச்சயமாக உண்டு. அதான் நிச்சயமாக உங்களுடைய வாழ்வில் அதை ஆண்டவர், கர்த்தர், நீங்கள் விசுவாசிக்கின்ற தெய்வங்கள் உங்களுடன் இருந்து உங்களுக்கு உறுதுணையாக இருந்து உங்களை இன்னும் ஆற்றல் படுத்துவார் என்று உங்களை நான் வாழ்த்துகின்றேன். இந்த சிறப்பான வாய்ப்பை தந்த ஹாரிட் புருஷோத்தமன் அம்மா அவர்களுக்கு என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். தொடர்ந்து இது எங்களுடைய திருச்சபையில நீங்க பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ப்ரோக்ராமும் பெண்களை வச்சு செஞ்சோன்னா அது சக்சஸ் ஆயிடும். அதனால எங்க பெண்கள் இருக்கின்றார்களோ அது சக்சஸ் தான். ஆகையால் இந்த சக்சஸை அடுத்த வருஷம் இன்னும் சிறப்பாக நம்ம கொண்டாடணும், அநேகர் வரணும், நாம் தொடர்ந்து சமூக பணியில் ஈடுபட வேண்டும் என்று உங்களை நான் வாழ்த்தி இந்த வாய்ப்புக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன்.
இயலாத சந்தர்ப்பில் கூட சூழ்நிலையில் கூட இயன்றவரை, முடியாத சூழ்நிலையில் கூட முடி முடிந்தவரை பெண்களுக்காக அவர்கள் நலம் வளம்காக தங்களை அர்ப்பணித்துக் கொண்டு அயராது உயர்த்து உயர்த்து கொண்டிருக்கும் ஹாரியத் திருமதி ஹாரியத் புருஷோத்தம் அவர்களே, தங்களுக்கு என் முதல் கண் வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழகத்திலிருந்து வருகை தந்திருக்கும் பேராசிரியர் மதிப்பிற்குரிய டாக்டர் ப்ரொஃபஸர் போற்றும் சில கவிஞர்களை நான் அறிவேன். எனக்கு பிடித்த கவிஞர்கள் பெண்ணியத்தை எப்படி சுருக்கமாக சொல்லியிருக்கிறார் என்று அவர்களை பற்றி பேசி நான் என்னுடைய உரையை சிறிய உரையை துவக்கி வைக்கிறேன். முதன் முதலாக கன்னட ராஷ்டிரகவி குவெம்பு அவர்கள் ஒரே வரியில் சொல்லியிருப்பார், ரவி காணதன்னு கவி கண்டா அப்படின்னு சொல்லியிருப்பார். சூரிய வெளிச்சம், பகல் வெளிச்சம் போகாத இடங்களிலெல்லாம் கற்பனை என்ற திறன் பாயும் என்று அழகாக கவிஞர்களை போற்றியிருப்பார். கவிதை அளவில் அது ஒரு கற்பனை என்பது கவிஞர்களை மட்டும் சொல்லியதாக இருக்கும். ஆற்றல் அளவில், அறிவியல் அளவில், ஞானத்தின் அளவில் அவர் சொல்லியிருப்பது பெண்களைத்தான். பகல் ஒளியையும் நிலவின் ஒளியையும் சிறப்பித்திருப்பார் ஒரே வழியில். ரவி கானதனு கவி கண்டா என்றிருப்பார். எனக்கு பிடித்த இன்னொரு கவிஞர், மாடர்ன் கவிஞர் வைரமுத்து, அவருடைய தீவிர ரசிகன் நான்.
ஒரே வரியில் சொல்லியிருப்பார், பெண்கள் இல்லாத ஊரில் ஆண்கள் பூ கே பூ கேட்பதில்லை என்று சொல்லியிருப்பார். அந்த ஒரு வரியிலேயே, அதுவும் கவிதை வரிதான் பெண்களை பற்றி. ஆனால் அவரும் அப்படிதான், விடியும் வரை பெண்ணழகு, விடிந்த பின் விண்ணழகு என்று சொல்லியிருப்பார். இரவின் நிலவின் ஒளியையும் கூட பகலின் வெளியின் தொடக்கத்தை கூட ஒரு அழகாக வர்ணித்திருப்பார். ஸோ இதனுடைய சுருக்கம் என்னவென்றால், பெண்ணியம் என்பது நாம் எல்லாம் போராட்டம் என்று நினைத்துக் கொண்டிருக்கும். ஆனால் அதற்கும் அப்பால் அது இயற்கையின் சக்தி, ஞானம், அறிவியல், அதற்கு அப்பால் தான் அது கலை என்று நான் நினைக்கிறேன். வள்ளுவர் சொல்லியிருப்பார், இல்லை ஒரு இல்லத்தரசனுக்கு, ஆண்மகனுக்கு மிக சிறந்த அணிகலன் எதுவாக இருக்க முடியும் என்று சொல்லும்போது, அவன் அடைந்த செல்வமும் அறிவும் எல்லாம் இருக்கும் வகையில் கூட, இவள் தான் என் மனைவி, இவள் எனக்கு மனைவியாய் வாய்த்ததில் நான் பெருமைப்படுகிறேன் என்று சொல்லும்போது தான் அந்த ஆண்மகனின் சிறப்பே உச்சமாக இருக்கிறது என்று வள்ளுவர் ஒரே அழகில் சொல்லியிருக்கிறார். பெண்மை பெண்மையை அவ்வளவு போற்றியிருக்கிறார் அவர். பைபிள் சொல்லுகிறது, ஆண் பெண் ஃப்ளஷ் ஆஸ் ஒன் என்று அழகாக சொல்லியிருக்கிறது. சிவம் சொல்லியிருக்கிறது, என் இடது பக்கத்தில் பெண்ணியம் என்று சொல்லியிருக்கிறது. ஸோ இது வந்து பெண்ணியம் என்ற கான்செப்ட் வந்து மேற்கத்திய கான்செப்டே அல்ல, நம்ம இந்திய கான்செப்டில் அது ஒன்று அமைந்திருக்கிறதாக தான் நான் கருதுகிறேன். அதற்கு ஒரு எடுத்துக்காட்டு ஷேக்ஸ்பியர். அடுத்ததாக ஒரு அரசவைக்குள்ள இருக்கிறார். அவருக்கு ஒரு பெண் டீச்சர் கவிதை எழுதுகிறார். கவிதை எழுதி அனுப்புகிறார் வில்லேஜில், என்னுடைய கவிதை எப்படி இருக்கிறது என்று அந்த அவசர அரசவை கவிதைகளை ஆங்கிலத்தில் கேட்டு எழுதுகிறார். அந்த அரசவை கவிஞரோ, உங்களுக்கெல்லாம் எதுக்கு கவிதை, நீங்கள் எல்லாம் நீங்கள் செய்ய வேண்டியது ஒரு அந்த போகிற நாலு நான்கு நான்கு நூறு வருடங்களுக்கு முன்னால் அந்த அரசை கவிஞர் ஒரு இழிவுபடுத்தி தான் அந்த பெண்களை என்கரேஜ் செய்யவில்லை. ஓ, நீங்கள் கவிதை பெரிய கவிஞராகலாம், இலக்கியவாதி ஆகலாம். இதுதான் சுருக்கமாக சொன்னால் மேற்கத்திய மேற்கத்தியம் பெண்களை போற்றிய விதம். நீங்கள் இசபெல்லா என்றவரை பார்த்து பார்த்தீர்கள்னால் அவர் அண்ணன் தம்பியுடனே போராட வேண்டியிருக்கிறது. அமெரிக்காவை பார்த்தவென்றால் நான் கருப்பன், கருப்பின பெண், கருப்பின ஆண் என்று அடையாளப்படுத்தவே போராட வேண்டியிருக்கிறது. ஆனால் இந்தியாவில் அப்படி இல்லை, பெண் கவிஞர்கள் இருக்கிறார் இருந்திருக்கிறார்கள்.
பெண்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம் மற்றும் பெண்கள் தின வாழ்த்துக்கள். வருஷத்துக்கு ஒரு முறை நம்ம எல்லாரும் இங்கே ஒன்றா கூடுறோம். எல்லாரையும் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. சிலரெல்லாம் யூனிஃபார்ம்லேயே வந்திருக்கிறாங்க, சிலரெல்லாம் கலர் ட்ரெஸ்ஸில் வந்தாலும் ரொம்ப அருமையாக இருக்குது.
நம்ம மகிளா மிலன் ஆரம்பித்து இருபத்தி நாலு வருஷம் ஆகுது. இன்னும் ஒரு வருஷம் போனால் இருபத்தஞ்சாவது வருஷம். இருபத்தஞ்சாவது வருஷம் இதோட பிரமாதமாக நம்ம செய்யணும். செய்யணும்னு சொன்னால் நம்மக்கிட்ட ஒற்றுமை இருக்கணும். இப்போ எப்படி நம்ம எல்லாம் ஒற்றுமையாக இருந்து எவ்வளோ இதாக செஞ்சுருக்கிறோம், அதே மாதிரி அடுத்த வருஷமும் நம்ம சிறப்பாக செய்யணும். அதே மாதிரி நம்ம எத்தனையோ வேலைங்க செஞ்சுருக்கிறோம். இன்றைக்கி விமென்ஸ் இதில் வந்துட்டு நம்ம மகிளா மிலனில் போர்வெல் போட்டு கொடுத்துருக்குறோம், டாய்லெட் பண்ணி கொடுத்துருக்குறோம், வீடு ரிப்பேர் பண்ணி கொடுத்துருக்குறோம், படிக்க வைக்க முடியாத பிள்ளைங்களை படிக்க வைக்கிறோம், லோனுங்க கொடுக்குறோம், எவ்வளோ நிறைய செஞ்சுருக்குறோம். ஆனால் அதை விட இன்னும் பெரிய விஷயம் என்னென்னா, எங்கேயுமே நடக்காது. எந்த பெண்களும் வந்துட்டு இன்றைக்கி ஒரு மினிமம் பார்க்க போனால் இருபதாயிரம் ரூபாய் ஒரு ஒரு பெண்ணுக்கிட்டையும் சேவிங்ஸ் இருக்குது. ஆனால் தனிப்பட்ட முறையில் வந்துட்டு சேவிங்ஸ் பண்ணுங்க, பேங்க்கில் போட்டு வைங்க, போஸ்ட் ஆஃபீஸில் போட்டு வைங்கன்னு சொன்னால் எந்த பெண்ணும் வந்து வீட்டில் வைக்க மாட்டாங்க, எடுத்துருவாங்க, காசு வைக்க மாட்டாங்க. ஆனால் மகிழா மில்லனில் போட்டுட்டாங்கன்னா ஒரு டைம் அந்த காசை அவங்க எடுக்கிறதே இல்லை. இன்றைக்கி ஒரு ஒருத்தர்கிட்டையும் இருபதாயிரத்துக்கு மேலே தான் வந்துட்டு அவங்களுடைய சேவிங்ஸ் இருக்குது. லாஸ்ட்டாக பார்த்தோம்னா ஒரு லட்சம் ரூபாய் வரைக்கும் சேவிங்ஸ் இருக்குது இன்றைக்கி. அந்த அளவுக்கு வந்துட்டு இன்றைக்கி பெண்கள் உயர்ந்து நம்ம கேஜிஎஃப்ல எப்பவுமே வந்துட்டு கேஜிஎஃப்ல வந்துட்டு பெண்களுக்கு லோன் கொடுத்தா கே லோன் வர ரீபே ஆகிறதுலன்னு சொல்லுவாங்க. பேங்க்கில் போய் கேட்டால் கேஜிஎஃப்ல இருக்கிற பெண்களுக்கான லோன் கொடுக்கறதில்ல. எந்த பேங்க்கில் போய் கேட்டாலும் இருபது வருஷத்துக்கு முன்னால் நாங்கள் போயிட்டு எல்லா இடத்துலையும் கேட்கும்போது இந்த மாதிரி ஒரு இது சொன்னாங்க. ஆனால் இன்றைக்கி ஒரு வெற்றிகரமாக நடத்தின்னு வர ஒரு மகிளா மிலன் பெண்கள் அந்த லீடர்ஸுங்க அந்த பொறுப்பெடுத்து லோன் வாங்கினாலும் சரி, என்ன வித காரியத்தை கொடுத்தாலும் சரி சிறப்பாக செய்கிறாங்க, ரீபேமெண்ட் கரெக்டாக பண்ணுறாங்க. எங்கள் பெண்களுக்கு நான் ரொம்ப நன்றி கடமைப்பட்டிருக்கிறேன். அருமையாக செஞ்சுன்னு இருக்கிறாங்க. அதே போல் இன்னும் செய்யணும்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, இங்கே வந்துட்டு வயசு வரம்பு கிடையாது எங்கள் பெண்கள்கிட்ட. இன்றைக்கி வயசானவங்க அந்த அம்மா வரல இன்றைக்கி, அவங்க கூட வந்துட்டு நிறைய நம்மக்கிட்ட இது பண்ணுவாங்க. டான்ஸ் ப்ரோக்ராம் இருக்கும், ஸ்போர்ட்ஸ் இருக்கும், பிள்ளைங்களுக்கு எல்லா விதமான செய்வாங்க ஒரு ஒரு ஏரியாவில் விமன்ஸ் டேக்கு. அந்த அந்த அளவுக்கு வந்து இந்த மகிழா மிலன் அவங்கள வளர்த்துருக்குது. இன்னும் வந்துட்டு இன்னும் மென்மேலும் செய்யணும், நம்ம நிறைய ப்ரோக்ராம் இன்னும் செய்யணும்னு நம்ம ஆசைப்படுறோம். செய்யறதுக்கு நமக்கு வேண்டிய உதவிகள் தேவையாக இருக்குது, அதையும் நமக்கு செய்வாங்க செய்வாங்க செய்து வருவாங்க. உதவி செய்கிறவங்க நம்ம மீண்டும் செய்வோம். இன்னும் நான் நிறைய பேசணும்னு சொன்னாக்கா டைம் இல்லை, பேச வேண்டியவங்க நிறைய இருக்கிறாங்க. அதனால என்னுடைய உரை உரையை இதோடு முடித்துக்கொள்கிறேன்.
March eighth International Women's Day. பெண்களை பற்றி புகழ்ந்து பேச வேண்டிய ஒரு நிகழ்ச்சி, புகழ்ந்து பேசுகிறேன். இப்போ U N A International Women's Day officially it's recognized nineteen seventy five. ஏன்னா நமக்கு தெரியணும், இன்டர்நேஷ்னல் உமன்ஸ் டேன்னு கொண்டாடுறோம், அதால் எப்போ கொண்டாடுறோம், ஏன் கொண்டாடுறோம், எதுக்கு கொண்டாடுறோம், அதால் என்னென்ன பலன் இருக்குது, பயன் இருக்குது, இது கொஞ்சம் தெரியணும் எப்பவுமே. That's very important. Okay. That means in the year of nineteen seventy-five, March eighth, the U N A, United Nations, is recognized for International Women's Day.
For example, number one, for women's achievement. அதாவது எல்லா துறையிலும் பெண்கள் சாதனை படைக்க வேண்டும் என்பது ஒரு முக்கியமான அப்ஜெக்டிவ். அதில் ரெண்டாவது gender equality. Gender equality, that mean male and female. ஒரு காலத்தில் ஜெண்டர் ஈக்குவாலிட்டி மேல் டாமினேட்டாக இருந்தது. No. After declaration for International Women's Day, the sex, the gender, male, male and female both are equality.
Give a big applause. Mister Raghu.
உறவொன்று கண்டேன்.
பேராசிரியர் டாக்டர் அரங்கமல்லிகா, முன்னாள் தமிழ்துறை தலைவர், எத்திராஜ் பெண்கள் கல்லூரி, சென்னை அவர்களை வருக வருக என வரவேற்கின்றோம். அதேபோல் சென்னையிலிருந்து வருகை தந்துள்ள சமூக சட்ட சேவை அமைப்பு மாநில தலைவி திருமதி எஸ் பத்மா அவர்களையும் வருக வருக என வரவேற்கின்றோம். அதேபோல் இந்த விழா சிறப்பாக நடைபெற ஆண்டுதோறும் உதவி செய்து வரும் எங்கள் அமைப்பின் சட்ட ஆலோசகர் திருமிகு ரூபேஷ்குமார் அட்வொகேட் அவர்களையும் வருக வருக என வரவேற்கின்றோம். அதேபோல் சிறப்பு அழைப்பாளர்களாக வருகை தந்துள்ள திருமதி we Sasikala, Deputy Commissioner of Commercial Tax, Karnataka அவர்களையும் வருக வருக என வரவேற்கின்றோம். அதேபோல் மும்பை மாநகரில்.
முன்னை மாநகரில் வந்து எங்கள் அழைப்பினை ஏற்று வருகை தந்துள்ள திரு Ravichander Raj, Chairman, Arrows Mining Tech P V T Limited அவர்களை விழாவிற்கு வருக வருக என வரவேற்கின்றோம். அதேபோல் அருண் சகோதரி Bernard, Managing Director, Miracle Logistic, Bangalore அவர்களையும் வருக வருக என வரவேற்கின்றோம். இன்ஜினியர் பிஜிஎம்எல் அவர்களையும் வருக வருக என விழாவின் சிறப்பு வரவேற்கின்றோம். இவ்விழாவின் சிறப்பு என்னவென்றால்
விவேகமாய் நடப்பவளே, கலங்கரை விளக்காக கரை சேர்ப்பாள் குடும்பத்தையே, கலங்கரை விளக்காக.